Sam Jebadurai அண்ணன் கவர்மெண்ட்டில் ஆஃபீஸில் ஆஃபீஸராக வேலை செய்தாங்க. ஒரு பெரிய ஆஃபீஸராக இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் வேலை செய்தாங்க. அப்போவே அவங்க கோடம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷன் அவங்க பக்கத்தில் தான் வீடு. தினம் ஒரு பஞ்ச் ஆஃப் ட்ராக்ஸ் எடுத்துக்கொள்வாங்களாம், கைப்பிரதி எடுத்துக்கொண்டு இந்த ஸ்டேஷனில் பஸ் இந்த ட்ரெயினில் ஏறுவாங்க, எலக்ட்ரிக் ட்ரெயினில் எல்லாம் வேலைக்கு போகல, வேக வேகமாக ட்ராக்ஸ் கொடுப்பாங்களாம். கொடுத்துட்டு அந்த பெட்டி முழுதும் கொடுத்து முடிச்சுட்டு இறங்கிடுவாங்க. அப்புறம் அங்கேருந்து திரும்ப கோடம்பாக்கத்துக்கு வர்ற ட்ரெயினில் ஏறிடுவாங்க. அங்கேருந்து இந்த ஸ்டேஷன் வரக்குள்ளே எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்புறம் புறப்பட்டு வேலைக்கு போவாங்களாம். அதை மாதிரி கைப்பிரதி லட்சக்கணக்கான பேர் கொடுத்துருக்குறாங்க. அவங்க சொன்னாங்க, அந்த கைப்பிரதி கொடுக்கும்போது ஒரு அனாயிண்டிங் அப்படியே பாஸ் ஆகும், எனக்கு தெரியும். நான் ஜெபம் பண்ணிட்டு ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவரே இவங்கெல்லாம் ரட்சிக்க பண்ணி கொடுக்க கொடுக்க ஒரு அனாயிண்டிங், ஒரு வல்லம் அப்படியே பாஸ் ஆகுறது எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த ட்ராக்ஸ் கொடுப்பதன் மூலம் இவ்வளோ பேர் தொடப்பட்டிருப்பாங்க. நீங்கள் சாதாரணமாக அதை நினைக்காதங்க. அந்த கைப்பிரதி மூலமாக ஆத்மா தொடப்படும்.